Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். கடகராசிக்கு நம்மளுடைய பக்தி ஒளியில வந்து என்னென்ன ஒரு உணர்வுகள்னால் நம்மள என்னென்ன ப்ராப்ளத்தை சந்திக்கிறோம், நம்மளுடைய பிசினஸ்க்கு நம்மளுடைய லைஃப் பார்ட்னர் நமக்கு சூட்டபிள் ஆவாங்களா, அதே மாதிரி காதல், தெய்வீக காதல் அந்த சொல்லிட்டு நிறைய மொழிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம நம்ம உடல் வாகுவில் அந்த மொழிகள் நமக்கு சூட்டபிள் ஆகுமா, இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு ராசிக்கு பார்த்துக்கிட்டு வரோம். இப்ப கடக ராசிக்கு இதை பார்க்க போறோம். கடக ராசிகள்காரர்கள் வந்து ஏற்கனவே என்னன்னா தாய்மை உணர்வு அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். தாய்மை உணர்வு, அன்பு, அன்பு எனக்கு கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி அன்பை தேடும் அலைபவர்கள் மத்தவங்களுக்கு அன்பை கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பீங்க. இந்த அன்பை கொடுக்கவும் வாங்கவும் நீங்க வந்து ரொம்ப துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக அன்பை கொடுப்பதும் வாங்குவதும் உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் உங்களுக்கு சரியான அன்பு கிடைக்கலன்னா உங்களுக்கு அது வந்து கோபமாகவும் பொறாமையாகவும் போட்டியாக மாறிவிடும். அதனால உங்களுடைய உணர்வுகள் சார்ந்த விஷயத்தில் நீங்க கவனமாக இருப்பது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கடகராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. ரொம்ப உறவுகளை சார்ந்த சூழல்களை சுத்தி சுத்தி இருப்பீங்க. எப்பவுமே உங்களுக்கு உறவுகள் சூழ்ந்த ஒரு இடத்துல உட்கார்ந்து அங்க வந்து ஒரு ஒரு பாண்டை கிரியேட் பண்ணி அதுல வந்து ரொம்ப பொசசிவ் ஆகக்கூடிய ஒரு உறவுகளை உருவாக்கக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நட்பு நட்பு விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க நட்பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்துக்குவீங்க. ரொம்ப ஸ்ட்ராங்னா எப்படின்னா அந்த ஒரு நீங்க கெட்டது செய்தாலும் நீங்க கெட்டது செய்தாலும் அந்த நட்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அந்த நட்பை வந்து அந்த கெட்டதுக்குள்ள உள்ளுக்கு இன்வால்வ் ஆக விட மாட்டீங்க. வேண்டாம் நீங்க வந்து கெட்டு போயிருவ அப்படி சொல்லிட்டு அந்த நட்பை வந்து ரொம்ப பாதுகாக்க முயற்சியில இருப்பீங்க. பொதுவாக உங்களுடைய நட்பு நீங்க யார் மேல் ரொம்ப ஈர்ப்பு ஏற்படும் பாத்தீங்கன்னா ரொம்ப அறிவுத்திறன் உள்ளவர்களை பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்ப லயச்சு போவீங்க. ரொம்ப நாலேஜா பேசிட்டாங்கன்னா ஓ இவ்வளவு அறிவா பேசுறாங்க அப்படி சொல்லிட்டு அந்த அறிவின் மேல் உங்களுக்கு ஒரு பற்றுதல் உண்டு. அதனால உங்களுக்கு அறிவு, படிப்பு அந்த மாதிரி சார்ந்த விஷயத்தவங்களை பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு தன்னை மீறிய ஒரு பாசம் வரும். பொதுவாக உங்களுடைய நட்பு ரீதியாக எடுக்கும் போது ஆஹ் யார் மேல் ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க. பொதுவாக உங்க நட்பு வட்டத்தில் லைட்டா ஒரு வழுக்க மண்டை இருக்கும், கொஞ்சம் முடி இல்லாதவங்க இருப்பாங்க அப்படிங்கறத எடுத்துக்கலாம். அவங்க மேல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே ஒரு நட்பு உணர்வுகள் உருவாகும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆஹ் நட்பில் வந்து உருவாகக்கூடியது. இதை வந்து நீங்க வந்து என்னன்னா இவங்ககிட்ட நீங்க ரொம்ப க்ளோஸா ரொம்ப இதா அவங்களுடைய அறிவியல் அட்மையர் ஆகி ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா டக்குன்னு அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி எஃபெக்ட் ஆகும். உங்க நட்பில் உள்ளவங்களுக்கு ஆஹ் ரொம்ப க்ளோஸா ரொம்ப நெருங்கிய ஒரு நட்பா இருக்கும்போது உங்களுக்கு வந்து அவங்களுக்கு உடல் ஆரோக்கிய தன்மை கொஞ்சம் ஏற்படுற மாதிரி இருக்கும். இல்லாட்டா உங்களுக்கு வந்து அவங்கள அவங்கள அவங்களால் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். இல்லாட்டா அந்த நட்பால் நீங்க வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால அந்த இடம் சூஸ் பண்ண இடத்த பாத்துக்கோங்க. ஒருத்தர் வந்து நல்லா உங்களுக்கு வெளிநாட்டு ஆப்பர்ச்சுனிட்டி வாங்கி கொடுக்கவராக இருந்தால் அந்த நட்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இல்ல அவரால் வெளிநாட்டு அந்த மாதிரி போக முடியாத உள்ளூர்லயே இருக்கக்கூடியவர் இருந்தால் அது உங்களுக்கு ஆரோக்கியம், அந்த நட்பு வந்து ஹெல்த் வைஸ் நீங்க இல்ல அந்த நட்பு ஹெல்த் வைஸ் ரொம்ப வீக்காக கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு அறிவான திறனை ரொம்ப தேடக்கூடியவர்களாகவும், ஆஹ் அதுதான் உங்களுடைய தேடுதல், நட்பில் தேடுதல், அதில் நீங்க அட்ராக்ட் ஆகக்கூடியவராகவும் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நட்பு, ரொம்ப வலிமையானது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு வந்து இந்த இது அதாவது தெய்வீக காதல் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்லாம் இருக்கும். தெய்வீக காதல் நீங்க எடுத்தா கூட அங்க தெய்வீக காதல் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அங்க ரகசிய ஆசைகள் உருவாகிரும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். உங்களுடைய தெய்வீக காதலில் ஆசைகள் தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அந்த தெய்வீக காதல் வந்து உங்க மனநிலை, அதாவது நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாலும் உங்களுக்கு ஆப்போசிட்ல அந்த தெய்வீக காதலுக்குள்ள உள்ளவங்க வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாங்க. அதனால் இங்க தெய்வீக காதல் ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கறத முக்கியமா எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்க மனதளவுல ரொம்ப வீக்கா இருக்காங்க. உங்களுக்கு அன்பு பொங்கி பொங்கி கொட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அக்ஷய பாத்திரம், அவங்களுக்கு அன்பே கிடைக்காத ஒரு ட்ரையான ஒரு பாத்திரம். இங்க வந்து நீங்க அன்பை கொட்டி வழிகிற அன்பு வந்து அந்த தெய்வீக காதல் கொடுக்கக்கூடியவங்க வந்து அதை ஈஸியா அக்செப்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு தெய்வீக காதல்னா உடல் அளவில் உறவு வராது, மனதும் எண்ணங்கள் மட்டும்தான் ஒன்று போல் செயல்படக்கூடியதாக இருக்கும். உடல் சார்ந்த விஷயங்கள் நடக்காது. ஆனா இங்க வந்து உடல் சார்ந்த விஷயங்கள் மூவ்மெண்ட் கொடுத்துரும் அப்படிங்கிறதுக்காக இங்க தெய்வீக காதல்ங்கிறது கிடையவே கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கடகராசிக்காரர்களுக்கு தெய்வீகத்தன்மையுடைய காதல் வராது அப்படிங்கறது முக்கியமான விஷயமாக எடுத்துக்கோங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ரகசியத்தன்மை காதல் வந்து கண்டிப்பாக ஏற்கும், கண்டிப்பாக லயச்சு இருப்பீங்க, யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்க. உங்களுடைய வருமானத்துக்கும் சொத்து சுகங்கள் எல்லாமே ரெண்டு பேரும் ஷேரிங் குள்ளது மாதிரி வருவீங்க. ஆஹ் நீங்க சம்பாதிக்கிறது அவங்களுக்கும், அவங்க சம்பாதிக்கிறது உங்களுக்கும். சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாம எண்ணங்கள் எப்பவுமே ஒரே அந்த ரகசிய உறவை பற்றிய தாட் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு அதை சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக இருப்பதினால் உங்களுக்கு ரகசிய உறவுகள் இல்லாமல் இருக்காது. இதை நீங்க மறைச்சுதான் வச்சிருப்பீங்க, இது யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்பீங்க. நிறைய கெட்ட பேர்கள் இதனால் உருவாக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. நிறைய பணம் விரயம் பண்ணுவீங்க இந்த ரகசிய உறவுகளுக்காக. அவங்களும் பண்ணுவாங்க, நீங்களும் பண்ணுவீங்க. ரெண்டு பக்கமும் அந்த இது வந்து மாறி மாறி வந்துகிட்டு இருக்கும். அதனால உங்களுடைய ரகசிய உறவு நான் வேண்டானே சொல்ல முடியாது. ஏன்னா அங்க ரகசிய உறவு வந்தே ஆகக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது இருக்கு. இந்த மாதிரி ஒரு ரகசிய உறவுகள் இது தெய்வீக காதல். ரகசிய உறவுகள் வருதுன்னா தெய்வீக காதலுக்கு வலிமையே இல்லை. அதனால் ரகசிய கா உறவுகளுக்குள் நீங்க லயிச்சு போவதுன்னா தெய்வீக காதல் இங்க அடிபட்டுரும். அதனால கடகராசிக்காரர்களுக்கு தெய்வீக காதலுக்கும் இதுவே சான்சஸ் கிடையாது. அதே சமயம் அறிவு சார்ந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அறிவை வந்து ரொம்ப முதன்மை எடுத்துக்கொள்வீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல வந்து உங்களுடைய இதுல வந்து காதல் விவகாரத்தில் உங்களுடைய தாய் ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படிங்கிறது. எப்பவுமே வந்து ஒவ்வொரு தவறான ஒரு விஷயம் நம்ம செய்யும் போது நம்ம தாய் கண்டிப்பார். ஆனா கடகராசிக்காரர்களுக்கு தாய் வந்து சப்போர்ட்டா இருப்பாங்க. அதே சமயம் உங்களுக்கு தாய்க்கும் மகளுக்கும் ஆகாமல், தாய்க்கும் மகனுக்கும் ஆகாமல் அந்த மாதிரி பிரிவினைகள் உருவாகக்கூடியதாகவும் மாறிவிடும். அதனால கொஞ்சம் தாயின் முழுமையான பேச்சை கேட்காதீங்க. உங்களுடைய லைஃபில் எது கரெக்ட் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய இந்த ரகசிய உறவுகள் உங்களுக்கு ரொம்ப பிளெஸ்டாகவும் இருக்காது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதனால நீங்க வந்து ஆனா உங்களை உங்களை அறியாமல் அது ஒரு ஈர்ப்புக்குள் நீங்க போய்கிட்டே தான் இருப்பீங்க. அது வேற வழி இல்லை. அந்த ஈர்ப்பை நோக்கிய பயணம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க திருமண வாழ்க்கையை ரொம்ப மந்தமாக இருப்பீங்க. பிடித்தும் பிடிக்காத மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு இருப்பீங்க. உங்களோட மனைவி வந்து ரொம்ப மனைவியோ கணவனோ ரொம்ப குழப்ப மனநிலையில் தோன்றுவது போல் இருக்கும். குழப்ப மனநிலை இருந்தாலும் அவர் வந்து அந்த கணவனோ அல்லது மனைவியோ குழப்ப மனநிலையில் இருந்தாலும் அவங்களை நீங்கள் நீங்க சீர்திருத்தி அவங்க அவங்க வந்து ஒரு கௌரவமான ஒரு இடத்தில் கௌரவமாக வாழக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய கௌரவம் முக்கியம்னு சொல்லிட்டு நிறைய ஈகோவா வாழ போய் தான் உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன கேப் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ஈகோவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் கொஞ்சம் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவங்க கொஞ்சம் அசம்பந்தமாக இருப்பீங்க, நீங்க கொஞ்சம் அன்பு நிறைந்தவர்களாக இருப்பீங்க. இது ரெண்டுக்கும் நேர் எதிராக மாறுவதனால அந்த ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கிளாஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் அன்பு பரிமாற்றங்கள் உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்னர் கிட்ட இருந்து வாங்குங்க, கொடுங்க. இது ரெண்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ரகசிய உறவுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கறத எடுத்துக்கோங்க. அதனால கணவன் மனைவி உறவில் வந்து நட்புகள் வந்து நல்லா, நட்புங்கிறத விட ஒரு அன்பு பரிமாற்றம் ஒழுங்காக நடந்துச்சுன்னா இந்த ரகசிய உறவுகள் இருக்காது. பொதுவாக உங்களுக்கு வர பார்ட்னர் வந்து எல்லா விஷயங்களும் ஸ்லோவாகவும் மந்தமாகவும் செய்வதனால் உங்களுக்கு அதே மாதிரி கௌரவம், இது நம்ம கௌரவம் சார்ந்த விஷயம், இது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கு தடை தடுக்கிறதுனாலும் உங்களுக்கு அது வந்து ஒரு ஃபீலே வராது, நல்லா குட் ஃபீலாக இருக்காத மாதிரி இருக்கும். அதனாலதான் நீங்க வேற ஒரு உறவுகளை தேடுவது போல் தோன்றும். அதனால் நீங்க கணவன் மனைவி வந்து ரெண்டு பேரும் நல்லா உட்கார்ந்து எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல், அதாவது உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் நிறைய விஷயங்கள் மறைக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அவங்க மறைக்கல, நிறைய கன்ஃபியூஸ்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. அந்த கன்ஃபியூஸ்டான சூழ்நிலையை கிளியர் பண்ணி உட்கார்ந்து ரெண்டு பேரும் ஒன் ஒரு சேர உணவு உட்கொண்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணி பேசுனீங்கன்னா அந்த நெகட்டிவான அந்த ரகசிய உறவுகள் உங்களுக்கு வராது, வரவும் வாய்ப்பு இல்லை. சின்ன சின்ன விஷயம்தான், ஆனாலும் இது கண்டிப்பாக கட நடக்கும் அப்படிங்கறதான் இல்ல. இதுக்கு நம்ம ஒரு அவேர்னஸ்க்கான ஒரு விஷயம், நம்ம கணவனோ அல்லது மனைவியோ கடகராசியில் இருந்தால் அவங்க மேல நம்ம அதிக ஆப்போசிட் பார்ட்னர் வந்து அதிக கவனம் செலுத்துங்க, அவங்கள ரொம்ப கேர் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து அன்பை அள்ளி கொடுப்பதில் சிறந்தவர்களாக இருப்பாங்க. அந்த அன்பை வாங்குறவங்க திரும்பியும் அந்த அன்பை அவங்களுக்கு ரிப்பீட் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு வந்து பொறாமை போட்டிகள் அதிகமாக இருக்கும். அந்த இதை வந்து இவங்க குணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா அவங்க வேற வம்பு தும்புகளை சிக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம், இவங்களை வச்சு நீங்க ஒரு தொழில் தொடங்கலாம். பிசினஸ் தொடங்கும் போது இவங்க தொடங்குற பிசினஸ் நிறைய லாபங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அந்த லாபம் வந்து நிறைய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு எனர்ஜி இருக்குன்னா அதை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாத்துறதுக்கு பார்ட்னர்ஸ் எல்லாம் சப்போர்ட்டா இருந்தீங்கன்னா அவங்க பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறுவாங்க. அதனால பிசினஸ் தொடங்க, பிசினஸ்ல அவங்க கூடயே நீங்க டிராவல் பண்ணலாம். டிராவல் பண்ணிட்டு அந்த பிசினஸ்ல முக்கியமான விஷயங்கள் எதெல்லாம் செய்யணுமோ கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணீங்கன்னா இந்த ரகசிய விஷயங்களுக்கு பதிலாக எல்லாமே லாபமாகவும் பெஸ்ட் பிசினஸ் ஆகவும் பெஸ்ட் ஒரு சக்சஸ் கொடுக்கக்கூடிய உமனா நீங்க வந்து உங்க மனைவியை உருவாக்குவீங்க, உங்க கணவனை உருவாக்குவீங்க. அதனால் ஒரு தூண்டுகோலாக நீங்க வந்து அந்த கணவன் மனைவிக்குள் இருந்தீங்கன்னா எந்த விஷயமும் நெகட்டிவா இருக்காது. ரகசியங்கள், அதாவது நட்பு ரொம்ப ஸ்ட்ராங்கான நட்பா நட்பா இருக்கும். அந்த நட்பில் கவனமாக இருங்கள். ரகசிய உறவுகள் ஸ்ட்ராங்கா இருக்காது. அதே மாதிரி ரகசிய உறவுகள் ஸ்ட்ராங்கா இருக்கும். அதற்கிட்ட நீங்க போனீங்கன்னா நெகட்டிவான நிறைய பண விரயம், குடும்ப சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு ஒரு லா இதா முட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதனால அந்த அந்த உறவுகளுக்குள் நீங்க நிறைய போகாமல் கணவன் மனைவி உறவு ஒன்னா சேர்ந்து பிசினஸ் பண்ணுங்க, தொழில் சார்ந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுங்க. வேலையை பார்க்க போற இடத்துல என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதை கணவனோ அல்லது மனைவி கிட்டயோ நீங்க சொல்லி உரையாடினீங்கன்னா இந்த விஷயங்கள் இருந்து தப்பிக்கலாம். ரகசியங்கள் எதுவுமே உங்களுக்கு வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான் அது வாழ்க்கை நெறி மாற்றங்கள் நம்ம வாழ்வில் வந்து மாற்றத்தை கொடுக்கிறதா இருந்தா அந்த மாற்றத்தை செய்யலாம். ஆனா இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பரிகாரம் ஒன்றும் எடுத்தே ஆகணும். பரிகாரம் செய்தால்தான் இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்க முடியும். இந்த விஷயம் வந்து ரொம்ப குடும்ப சார்ந்த விஷயத்தில் ரொம்ப இதா இத ரொம்ப உடைக்கிற தன்மையில் இருப்பதினால் நீங்கள் உங்க ஊரில், உங்க கணவனின் ஊரில் அல்லது மனைவியின் ஊரில் உள்ள காவல் தெய்வ வழிபாடு எடுக்கணும். மூதாதையர்கள் வழிபாடுகள் எடுக்கணும். இந்த மூதாதையர் வழிபாடும் காவல் தெய்வ வழிபாடு, உங்க வீட்டு பக்கத்துல ஏதாச்சும் ஒரு காவல் தெய்வம் இருந்தா அந்த காவல் தெய்வ வழிபாடு எடுங்க. விளக்கெண்ணெய் ஊற்றுங்கள். அம்மன் கோயில் அதிகமாக செல்வதை விட காவல் தெய்வ கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. இரும்பு பூட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு காவல் தெய்வத்துக்கு வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுக்கும் போது உங்க வீட்டினுடைய கௌரவமான விஷயங்கள் எல்லாமே லாக் ஆகி உட்கார்ந்துரும். எதுவுமே நெகட்டிவாக மாறாது. சின்ன சின்ன விஷயங்கள் தான் சிறு பரிகாரங்களும் செய்வது மூலமாக உங்க வீட்டில் சிறு மாற்றங்கள் உருவாச்சுன்னா அது நான் முக்கிய சந்தோஷமாக அடைவேன். ஒரு விஷயம் வந்து நிறைய ஆய்வுகள், நிறைய ஜாதக கட்டங்கள் பார்த்து இதுதான் இதனாலதான் உருவாயிருக்கு தெரிஞ்சு நோட்ஸ் எடுத்து கொண்டு வந்து சொல்லப்பட்ட முறைதான் இந்த முறை. இதுல அழகா ஃபாலோ பண்ணுங்க. எந்த ஒரு உறவும் எல்லா ராசிகருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாம் பொருந்தும்ங்கிறது கிடையாது. அதனால நான் சொல்வது எல்லாமே எல்லாருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு வச்சு சண்டை போடுவதும் தவறான விஷயம். ஏன் இதை முன்னக்கூட்டி சொல்றோம், சில விஷயங்கள் நெகட்டிவ் இருந்தாலும் முன்னக்கூட்டி ஏன் சொல்றோம்னா, நம்மளுக்கு இந்த விஷயம் நம்மளுக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ இப்படி இருக்கான்னு தெரிஞ்சும் இதுதான் நம்மளுக்கு விதின்னு தெரிஞ்சு அதை நீங்க கேர்ஃபுல்லா இந்த இடத்துல நம்ம இப்படி கேர்ஃபுல்லா இருக்கணும், இந்த இடத்துல இப்படி கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு முன்னக்கூட்டியே மழை வருவதற்கு முன்கூட்டி நம்ம எச்சரிக்கை கொடுக்குறாங்களா, வானிலை எச்சரிக்கை, அது போல் சின்ன எச்சரிக்கை கொடுத்தால் அந்த இடத்துல நீங்க எப்படி தடுப்புகளாக வாழலாம்ங்கிறதை கற்றுக்கொள்ளலாங்கிறதுக்காக தான் சொல்வது. கல்யாணம் ஆனவர்களுக்கு இது கண்டிப்பாக நடந்து நடந்தே தீருங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா இது நடக்கிறதுக்கு முன்னக்கூடே நீங்க கொஞ்சம் அவேர்னஸா பாத்துக்கிட்டு கொஞ்சம் உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துவீங்க. அதுக்காக தான் இந்த விஷயங்களை சொல்லுகிறோம் ஒழிஞ்சு இது உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையாக உருவாக்குவதற்கு காரணம் கிடையாது என்பதே சொல்கிறேன். அதனால ஒவ்வொரு விஷயமும் சொல்லும் போது இது ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த ஜோதிடம் கடவுளும் கிடையாது. எந்த ஜோதிடர் கடவுளாக இருந்தா அவங்க வாழ்க்கை நெறிமுறையை அவங்களால நிர்ணயம் பண்ண முடியல. அதனால் எல்லாத்தையும் முழுமையாக நம்பி எதையும் இது பண்ணாதீங்க. ஒரு பாசிட்டிவான விஷயம் இருந்தால் அங்க ஒரு நெகட்டிவான விஷயம் கிரியேட் ஆக தான் செய்யும். அதை நமக்கு தெரிவதற்கு யாராச்சும் அண்டர்லைன் பண்ணுவதற்கு யாராச்சும் ஒரு குரு கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது. ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு குரு உச்சம். அதனால் உங்களுடைய நெகட்டிவ் சில விஷயங்கள் இருந்தால் அது இறை சக்தியால் உங்களால் மாற்ற முடியும். ஒரு நல்ல குருவால் வழிகாட்டியாக இருக்க முடியும் அப்படிங்கிறத அந்த குருவாக நான் இருந்து ஒரு வழிகாட்டியாக இருப்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.